அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, விவசாயம் காப்போம், விவசாயியை மதிப்போம். அன்றாடம் படியளக்கும் அன்பு நெஞ்சன் விவசாயி. அன்றாடம் படியளக்கும் அன்பு நெஞ்சன் விவசாயி என்றுமே ஏழையாய் உலகில் வாழுகின்றான். அன்றாடம் படியளக்கும் அன்பு நெஞ்சன் விவசாயி என்றுமே ஏழையாய் உலகில் வாழுகின்றான். விபுலம் வாழ் உயிர்களுக்கு விதவிதமாய் உணவிட்டு, விபுலம் வாழ் உயிர்களுக்கு விதவிதமாய் உணவிட்டு விருந்தோம்பல் புரிகின்றான் வள்ளுவனின் குரலுக்கேற்ப. விபுலம் வாழ் உயிர்களுக்கு விதவிதமாய் உணவிட்டு விருந்தோம்பல் புரிகின்றான் வள்ளுவனின் குரலுக்கேற்ப. விருந்தளித்து வாழ்கின்ற விபுலம் வாழ் விவசாயி, விருந்தளித்து வாழ்கின்ற விபுலம் வாழ் விவசாயி மருந்துண்டு சாகின்றான் மனவேதனை தான் கொண்டு. விருந்தளித்து வாழ்கின்ற விபுலம் வாழ் விவசாயி மருந்துண்டு சாகின்றான் மனவேதனை தான் கொண்டு. பருவமழை பொய்க்கிறது, பயிர்களெல்லாம் காய்கிறது. பருவமழை பொய்க்கிறது, பயிர்களெல்லாம் காய்கிறது. பல சமயம் அதுவும் தான் படாத பாடுபடுத்துகிறது. மேக வெடிப்பென்று மேதினியில் மழை பொழிந்து, மேக வெடிப்பென்று மேதினியில் மழை பொழிந்து விவசாயம் செய்தவற்றை வேரோடு அழிக்கிறது. மேக வெடிப்பென்று மேதினியில் மழை பொழிந்து விவசாயம் செய்தவற்றை வேரோடு அழிக்கிறது. பாவம் அவன் விவசாயி பதைபதைத்து போவதுடன், பாவம் அவன் விவசாயி பதைபதைத்து போவதுடன் பாதை மாறி போகின்றான் பயிர் செய்வதை தான் மறந்து. பாவம் அவன் விவசாயி பதைபதைத்து போவதுடன் பாதை மாறி போகின்றான் பயிர் செய்வதைத்தான் மறந்து. கால நேரம் பார்க்காமல் கழனியில் உழைப்பவனுக்கு, கால நேரம் பார்க்காமல் கழனியில் உழைப்பவனுக்கு தொழிலாளி என்று கூட தொலைநோக்கர் கூறுவதில்லை. கால நேரம் பார்க்காமல் கழனியில் உழைப்பவனுக்கு தொழிலாளி என்று கூட தொலைநோக்கர் கூறுவதில்லை. மாத ஊதியமும் மற்றவர்க்கு கொடுப்பது போல், மாத ஊதியமும் மற்றவர்க்கு கொடுப்பது போல் மனமும் வந்து கொடுப்பதில்லை தினக்கூலியாக கூட.
இதையெல்லாம் எதிர்த்து நின்று எப்படியோ பயிர் செய்தால், இதையெல்லாம் எதிர்த்து நின்று எப்படியோ பயிர் செய்தால் விளைவித்த பொருளுக்கு விலை வைக்க முடிவதில்லை. இதையெல்லாம் எதிர்த்து நின்று எப்படியோ பயிர் செய்தால் விளைவித்த பொருளுக்கு விலை வைக்க முடிவதில்லை. வட்டிக்கு கடன் வாங்கி வயல்தனிலே போட்டாலும், வட்டிக்கு கடன் வாங்கி வயல்தனிலே போட்டாலும் வருமானம் குறைந்து வட்டிக்கே போதவில்லை. வட்டிக்கு கடன் வாங்கி வயல்தனிலே போட்டாலும் வருமானம் குறைந்து வட்டிக்கே போதவில்லை. இத்தனை இக்கட்டிலும் எத்தனையோ விவசாயி, இத்தனை இக்கட்டிலும் எத்தனையோ விவசாயி முகமேதும் சுளிக்காமல் முழுமனதாய் பாடுபட்டு நமக்காக தினமுழைத்து நாட்டுக்கே அடிபணிந்து, நமக்காக தினமுழைத்து நாட்டுக்கே படியளந்து நாயகனாய் வாழுகின்றார் நல் நெஞ்சம் கொண்டபடி. இத்தனை இக்கட்டிலும் எத்தனையோ விவசாயி முகமேதும் சுளிக்காமல் முழுமனதாய் பாடுபட்டு நமக்காக தினமுழைத்து நமக்காக தினமுழைத்து நாட்டுக்கே படியளந்து நாயகனாய் வாழுகின்றார் நல் நெஞ்சம் கொண்டபடி. விவசாயம் காப்போம், விவசாயியை மதிப்போம். விவசாயம் காப்போம், விவசாயியை மதிப்போம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.